ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு புதினா இலை தெரியும் இல்லையா உங்களுக்கு? புதினா இலை காஞ்சதாகவும் இருக்கலாம், நல்லா இதுவானதாகவும் இருக்கலாம், நல்லா ட்ரையானதாகவும் இருக்கலாம். புதினா இலையை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க நல்லா, ஓகேங்களா? இதை என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு ஒரு கையிலேயே வச்சுக்கலாம். நீங்கள் கையிலேயே வச்சுட்டு ஃப்ரைடே அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் வந்து ஒரு ஏஞ்சல் நம்பரும் உங்களுக்கு கிளையண்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக வர்றதுக்கு, அதாவது வாடிக்கையாளர்கள் ஜாஸ்தியாக வர்றதுக்கான ஒரு சுவிட்ச் வேர்டும் சொல்லித்தரேன். இதை தவிர வந்து க்ரீன் தாரா மந்திரம்னு ஒன்று இருக்குது, அதை சொல்லலாம். நான் அதை வந்து இங்கே நான் போடுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? அது வந்து நார்மலாக ஹிந்துஸு சொல்லலாம், இதை வந்து மீதி எல்லாருமே சொல்லலாம். எல்லாருமே இந்த இதை சொல்லலாம், சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும். இங்கே என்ன பண்ணுங்கள், கையில் புதினா இலையை வச்சுட்டு seven one five eight eight இதுதான் வந்து கிளைண்ட்ஸ் வரத்துக்கான angel number. Find count divine clients every day, find count divine clients every day. இதை வந்து கையில் புதினா இலையை வச்சுட்டு நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்கள். இதையே அப்படியே நாற்பத்தி அஞ்சு தடவை ஒரு நோட் புக்கில் எழுதுங்க, ஓகேங்களா? இது எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, அந்த நோட் புக் அப்படியே வச்சுக்கோங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. ஒரு ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா, எழுதிட்டு இந்த புதினா இலையை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பணப்பெட்டி, உங்களுடைய இது ஆர்டர் சம்மந்தமாக இருக்கிற ஏதாவது ஒரு புக்கு ஆர்டருக்காக வேண்டியது ஆஃபீஸில் இருக்கும் இல்லையா, அது மேலே, அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய பேக்கெட்டில், உங்கள் பர்ஸில், உங்கள் வீட்டில் லாக்கரில், எல்லா இடத்துலையும், இல்லை ஆஃபீஸில் எல்லா மூலையில் கூட கொஞ்சம் கொஞ்சம் அதை தூவி விடலாம். இதை புதினா ட்ரை லீவ்ஸை பவுடராக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை தூவி விட்டுட்டு பாருங்கள், ஒரு மாதம் கழித்து திருப்பி பண்ணுங்கள். எவ்ரி ஃப்ரைடே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், ஒரு மாதம் கழிச்சு பண்ணலாம். பட் இந்த எழுதிட்டு வரதை மட்டும் டெய்லி எழுதிட்டு வாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எழுதுங்க, ஓகேங்களா? Forty five times forty five days எழுதுங்க. இது என்ன பண்ணுன்னாக்கா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு வந்து என்கொயரி பண்ண ஆரம்பிப்பாங்க, கேட்பாங்க, இப்போ பொருள் வாங்குறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி வந்து இது எந்த மாதிரியான வியாபாரமாக இருந்தாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள். சாதாரண மளிகை கடை, இட்லி கடை வச்சுருக்கிறவங்க கூட இதை பண்ணலாம். இதில் வந்து நான் கொடுக்குறேன், இது கிளியராக எழுதி சொல்கிறேன் உங்களுக்கு. இதை பண்ணிகிட்டே வாங்க. இதெல்லாம் ரெகுலராக பண்ணுறதுனால தப்பே கிடையாது. ஏன்னா எல்லாமே பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை இணைச்சிக்கிற விஷயங்கள். இதை ரெகுலராக பண்ணுறதுனால தப்பு இல்லை. கம்பல்சரி வந்து இதனால் ஒரு பெரிய பலன் கிடைக்கும். இந்த பலன் கிடைச்ச உடனே நீங்கள் வந்து எனக்கு டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் பலனடையட்டும், எனக்கும் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஓகேங்களா? நீங்கள் இதை ப பண்ணிட்டு வாங்களேன், நீங்களே வந்து உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு பெரிய மாறுதலை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி திடீர்னு இவ்வளோ கிளைண்ட்ஸ் வந்தாங்கன்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாறுதல் வந்து இதில் கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.